வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நெல்லை பா சுரேஷ் முருகன். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பேர்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெலிகிராம் மைனிங் போட் மைனிங் இருக்குது. ஆல்ரெடி ரொம்ப நாளாகவே போய்கிட்டு இருக்குது. அது ரீசெண்டாக வந்து நல்லா ஒரு ஹைப் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால வந்து அதை வந்து பயங்கரமாக ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. ஸோ அந்த மைனிங் வந்து எப்படி நம்ம ஜாயின் பண்ணணும், அது எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க வாட்ஸ்அப் குரூப்பில். அப்புறம் டெலிகிராம் சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன அப்டேட்ஸ் எல்லாமே வந்து வீடியோ மேக் பண்ணி போட முடியாது. அதெல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்லையும் டெலகிராமில் அந்த மாதிரி தான் வந்து போஸ்ட் பண்ண முடியும். அதனால் அதில் மஸ்ட் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இந்த போஸ்ட் வந்து நம்ம போட்டிருக்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் லிங்க் இருக்குது பாருங்கள். அந்த ஃபஸ்ட் லிங்க் வந்து தான் நம்ம Joining link, சரிங்களா? ஸோ அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி வந்து உங்களுக்கு லோட் ஆகும், சரிங்களா? லோட் ஆகி டேரெக்டாக வந்து டெலிகிராம் இந்த மாதிரி போய் நிற்கும். அதில் வந்து நீங்கள் ஸ்டார்ட் கொடுங்க. ஸோ ஸ்டார்ட் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகும். லோட் ஆகிட்டு அது ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இந்த ஸ்டார்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா வந்து இதில் நோ ஃபஸ்ட் ஆப்ஷன் ஒன்று இருக்குது, செகண்ட் ஆப்ஷன் ஒன்று இருக்குது, ஓகேங்களா? கிளாசிக்னு ஒன்று இருக்குது, நோ பைப்ஸ் மோட்னு ஒன்று இருக்குது. ஸோ கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் கொடுங்க. ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி பறவை பறந்துக்கிட்டே இருக்கும். இது பறந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மேலே டாப்பில் ரவுண்ட் ஆரஞ்சு கலரில் ஒரு காயின் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி காயின் கிராஸ் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த காயின் வரும்போது நீங்கள் அந்த காயினை கிளிக் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான். ஸோ செகண்ட் ஒன்லேயும் அந்த மாதிரி தான். ஸ்டார்ட் கொடுத்துட்டு நீங்கள் கிளாசிக் கொடுக்கும்போது ஸ்டார்ட் கொடுங்க. ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா இதுக்கும் அதே மாதிரி தான், சரிங்களா? இது வந்து ஒரு 23 25 இது டைம்க்கு வந்து கிடைக்கும். ஸோ இது ஃபஸ்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ண உடனே என்ன பண்ணுங்கள், கீழே பாட்டமில் பாருங்கள், ரைட் கார்னரில் ஏர்ன் இருக்குது பார்த்தீங்க இல்லையா? அந்த ஏர்ன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏர்ன் கிளிக் பண்ணிவிட்டு இந்த டாஸ்க்குன்னு இருக்குது பாருங்கள். ஸோ இந்த டாஸ்கில் வந்து எல்லா டாஸ்க்கையுமே வந்து நீங்கள் மஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிடுங்க, சரிங்களா? கம்ப்ளீட் பண்ணிங்கனாலே இதில் ஒரு பர்டிகுலர் காயின்ஸ் உங்களுக்கு கிடச்சிரும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறமும் இந்த ரிவார்ட்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ரிவார்ட்ஸ் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த ப்ளே அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ளே பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ப்ளே பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து டெய்லி 50,000 காயின் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நம்ம மற்ற மைனிங்கில் பார்த்துருக்கோம் இல்லையா, ஹாம்ஸ்டாரில் மற்ற இதெல்லாம் பிக்சல் வர்ஸ்லாம் வந்து அந்த பொம்மை படத்தை எல்லாமே வந்து மீம்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அலோகேட் இது பண்ணோம், அரேஞ்ச் பண்ணோம்னா நமக்கு காயின்ஸ் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான், சரிங்களா? ஸோ இப்போ இதில் 4 பேர்டு வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து சூஸ் பண்ணணும். ஸோ இந்த பேர்டு என்ன அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் டெலிகிராம் குரூப்பில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து போஸ்ட் பண்ணிடுவோம், சரிங்களா? ஸோ அதை வந்து இன்றைக்கி வந்து நம்ம காலைல அதை வந்து போஸ்ட் பண்ணியிருப்போம் நம்ம. ஸோ அந்த குரூப்பில் பாருங்கள்.
ஸோ இதுதான் அந்த இது குரூப்பில் போட்டிருக்கிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஃபுல்லாக எல்லோ கலரில் இருக்கக்கூடிய பேர்டு, அந்த எல்லோ கலரில் இருக்கக்கூடிய பேர்டு இங்கே இருக்குது. ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் காலமில் போயிடும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவதில் வந்து பார்த்திங்கன்னா தலையில் வந்து ரெட் கலரில் இது இருக்கக்கூடிய ஒரு பேர்டு. ஸோ அது அந்த பேர்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டு அதையும் வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே இருக்குது, கிளிக் பண்ணியாச்சு. ஸோ மூணாவது பார்த்திங்கன்னா ஸோ உடம்பு ஃபுல்லாகவே வந்து ஒயிட்டாக இருக்குது, வாயில் மட்டும்தான் சிகப்பு கலர் இருக்குது. ஸோ அந்த பேர்டு எங்கே இருக்குது அதை கண்டுபிடிக்கலாம். ஓகே, இங்கே இதோ இங்கே இருக்குது. சரிங்களா? ஸோ அதை கிளிக் பண்ணியாச்சு. ஸோ அடுத்ததாக நாலாவதாக வந்து ப்ளூ கலரில் உள்ள பேர்டு, வயிற்று பகுதி வந்து ஆரஞ்சு கலர், மற்ற எல்லாம் ப்ளூ கலரில் இருக்குது, வாய் வந்து கருப்பு கலரில் இருக்கக்கூடிய ஒரு பேர்டு. சரிங்களா? ஸோ அந்த பேர்டு வந்து எங்கே இருக்குது கண்டுபிடிப்போம். ஓ, பக்கத்தில் இங்கே இருக்குது. ஸோ இது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஜஸ்ட் செக் மட்டும் கொடுங்க. செக் கொடுத்தீங்க அப்படின்னா வந்து ஸோ 50K coins வந்து நமக்கு கிடச்சிரும். ஸோ இது ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்துட்டு நீங்கள் பேக்கில் வந்துடுங்க. சரிங்களா? பேக்கில் வந்துட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கர்டு, இதில் மை ஸ்கர்டுன்னு இருக்குது. சரிங்களா? இந்த ஆப்ஷன் நீங்கள் விட்டுருங்க, இதை நான் அப்புறம் சொல்கிறேன். ஸோ இதில் வந்து லீடர்ஸ் அண்ட் ரெஃபரல்ஸ் இருக்குது. சரிங்களா? ரெஃபரல்ஸ் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா உங்களோட லிங்கை காப்பி பண்ணி அட்லீஸ்ட் ஒரு 1 2 பேர் வந்து உங்கள் லிங்க் மூலமாக ஜாயின் பண்ண வச்சுக்கோங்க. சரிங்களா? அது ஃப்யூச்சரில் டாஸ்க் ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் மார்க்கெட் வாங்க. ஸோ மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கின் இருக்குது, பூஸ்டர்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து இந்த பூஸ்டரை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அதிக காயின் வந்து மைன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அந்த ஸ்கின் இருக்குது பாருங்கள். ஸோ முதல்ல நீங்கள் காயின்ஸ் இந்த டாஸ்க் எல்லாமே முதல்ல முடிச்சிருங்க. முடிச்சிங்கன்னா மோர் தென் 1 லட்சம் காயினுக்கு மேலே கிடச்சிரும் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ கிடச்சதுக்கப்புறம் இதை வந்து கீழே பார்த்துக்கிட்டே வாங்க. இல்லை கீழே பார்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இதில் வந்து 50K coin இருக்குது. 50,000 காயினை கொடுத்தோம்னா பெர் ஹவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 4500 காயின் வந்து ஆட் ஆகிக்கிட்டே வரும். ஸோ நீங்கள் 1 லட்சம் காயின் வரும்போது நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா 1 லட்ச ரூபா 100K இருக்குது பார்த்தீங்களா, 100K பென்குயின் இருக்குது பாருங்கள். அதை வந்து 100K கொடுத்து நீங்கள் பை பண்ணிக்கோங்க. பை பண்ணிட்டீங்கன்னா எவ்ரி ஹவர்ஸ் வந்து 8000 காயின் வந்து உங்களுக்கு ஆட் ஆகிக்கிட்டே வரும். சரிங்களா? ஸோ இதில் வந்து இதுதான் மெயின், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ மேலே டைமிங் ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னும் 35 நாள் இருக்குது. சரிங்களா? 35 நாளைக்குள்ளே வந்து நீங்கள் வந்து இதில் வந்து